ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
சொல்றது கேளுங்க. திடீர்னு ஒரு சாதாரண ஒரு நடிகர் இப்போ வந்தால், இப்போ வந்தால் கூட பார்த்து வந்து கூடுவாங்க, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு பெரிய, இப்போ விஜயகாந்துக்கு வராத கூட்டமா? விக்கிரவாண்டியில் அவருக்கு வராத கூட்டமா? ஏன் அண்ணன் வைகோ அவர் பிரிந்து சென்ற போது அவருக்கு இல்லாத கூட்டமா? எல்லா இடத்துலையும் செல்வாங்க, அவர் கூட்டாத கூட்டம் இருக்குதா? தேமுதிகவில் எவ்வளோ பெரிய கூட்டம்லாம் வந்தது, என்ன நாங்க? இதுதான் விஜயகாந்த் விஜய்க்கும் அந்த நிலை தான்.
சார், அவருடைய கூட்டத்துல நிறைய பேர் மயங்கி விழுறாங்க, பொது சொத்து சேதம் அடைகிறது, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இதுலேருந்து உங்க நீங்கள் தான் பார்க்கணும்.
இல்ல உங்களுடைய கருத்தை இதை என்ன சொல்ல வரீங்க?
அதாவது அதாவது வந்து சரியான தொண்டர்கள் இருக்கணும், கட்டுப்பாடான தொண்டர்கள் இருக்கணும்.
அந்த முறையான ஆர்கனைஸ் இல்லாத.
அவங்களாம் ஒரு கட்டுப்பாடு இல்லாதவங்க, சின்ன குழந்தைங்க தானே, அவங்க சினிமா பார்த்துட்டு போனவங்க தானே, அவங்களுக்கு கொள்கைகள் எல்லாம் தெரியாதுல்ல. அது போகிற ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். எல்லா கட்சியும் நாங்கள் பார்த்துருக்குறோம்ல, ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அதுதான் அந்த கட்சியினுடைய நிலையம்.
சார், மகளிர் உரிமை தொகையை முழுமையா கொடுக்கல அப்படின்றத Vijay குற்றச்சாட்டா வச்சிருக்காங்க.
அவர் திடீர்னு நேற்று தான் வந்துக்கிறாரு. அவர் கீழே இதுலையும் போய் பார்த்துக்கிறாரா? யாரோ எழுதி கொடுக்குறது யாரோ சொல்கிறது பேசிக்கிறார் தவிர கீழே நாங்களாம் ஃபீல்டில் இருக்கிறோம் சார். காலையில எழுந்தோம் சார், எட்டு மணிக்கு வெளியே கிளம்பணும். தலைவர் அனுப்பிச்சிட்டு எல்லாம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு நிகழ்ச்சி முடிச்சுட்டு நான் வரேன். இப்போ ஃபீல்டில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இருக்கிறோன்னா ஊரில் உள்ளே போனால் தப்பாக பண்ணிவிட்டு எதுவும் செய்யலாம், ஊர் உள்ளே போய் வர முடியுமா? ஜனங்க முந்தி மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறாங்க. எதனா செய்யலைன்னா எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவு தான் இருக்கிறாங்க ஜனங்க இருக்கிறாங்க. நாங்களாம் தைரியமாக கம்பீரமாக ஊர் உள்ளெல்லாம் போயிட்டு வரணும்னா என்ன காரணம்? அவங்க கோரிக்கையை நிறைவேற்றி தந்திருக்கிறனால தான் தைரியமாக நாங்கள் போய் வரோம். அது எங்களுக்கு அச்சம் கிடையாது. சொல்றதுக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.